மத்திய அரசின் 3 புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி போராடும் வழக்கறிஞர்களுக்கு ஆதரவாக கம்யூனிஸ்ட் அமைப்பினர் கண்டன போராட்டம். மத்திய அரசின் 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் கடந்த 1ஆம் தேதி முதல் நடைமுறையில் செயல்பட்டு வருகிறது. இதனை கண்டித்து தமிழகம், பாண்டிச்சேரி மற்றும் இந்தியா முழுவதும் வழக்குரைஞர்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். திருச்சியில் கடந்த 1ஆம் தேதி முதல் வழக்கறிஞர்கள் உண்ணாவிரதம், சாலை மறியல், கண்டன போராட்டங்கள், பேரணி, பொதுக்கூட்டம் என்று தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுக்கு ஆதரவாக பல்வேறு கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, AITUC, மாதர் சம்மேளனம், இளைஞர் மாணவர் பெருமன்றம் ஆகியவை ஒன்றிணைந்து வழக்கறிஞர்களுக்கு ஆதரவாக திருச்சி நீதிமன்றம் அருகே உள்ள ஜல்லிக்கட்டு சாலையில் 3 புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் சிவா மற்றும் நிர்வாகிகள் செல்வராஜ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாமன்ற உறுப்பினரும் AITUC மாவட்ட செயலாளருமான சுரேஷ் மற்றும் மாதர் சம்மேளனம், இளைஞர் பெருமன்ற நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற குற்றவியல் சட்டங்கள் மூன்றையும் உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று வழக்கறிஞர்கள் தமிழ்நாடு மற்றும் இந்தியா முழுமையிலும் போராட்ட களத்திலே நிற்கிறார்கள். அதற்கு ஆதரவாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் AITUCயும் மாதர் சம்மேளனமும் இளைஞர் மாணவர் பெருமன்றங்களும் சேர்ந்து ஆதரவு தெரிவித்து வழக்கறிஞர்கள் போராட்டம் வெல்லட்டும், குற்றவியல் 3 சட்டங்கள் ரத்து செய்யப்படும் வரை போராட்டம் தொடரட்டும் என்று அவர்களை வாழ்த்தி இங்கே இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம்.